அடையாளம் எல்லாராலும் நீ மறைக்கப்பட்டு போய்விடுவாய். என்ன அடையாளம்? நீ மறக்கப்பட்டு போய்விடுவாய். ஐயா, கூட படித்தவன், பழகினவங்க, உடன் பிறந்தவர்கள், பெற்றோர்கள் எல்லாருக்கும் அருவருப்பாய் போய்விட்டது அந்த குழந்தை. ஊனம் இல்லை, கைகள் நல்லா இருக்கிறது, அது என்னமோ ஒரு வெறுப்பு. என்னை பார்த்தாலாம் வெறுக்கிறாங்க. உலகத்தின் ஆவியை தரித்தவர்கள் வெறுக்கிறாங்க. ஏன்? உனக்குள் இருக்கிறது பரிசுத்தாவி. இந்த பரிசுத்தாவி பெற்றிருக்கிறதுனால வரவேற்பு இருக்குன்னு நினைக்காதீங்க. நீ அடங்கி இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் ஆறு பறிக்க வேண்டும் நினைப்பீர்கள்னா அது உங்கள் தவறு. உன்னை பயன்படுத்தி கொண்டு தூக்கி போட்டு விடுவாங்க. இது கேட்பதற்கு கொஞ்சம் சோகமாக இருக்கும். இதுதான் தேவன் அனுமதிக்க, தேவன் அனுமதிப்பார். உனக்கு சகிப்புத்தன்மை வரும் வர அனுமதிப்பார். உனக்கு சகிக்க வேணும். வரவேற்பு எதிர்பார்க்கிற இருதயத்துக்கு நீங்கள் தான் மருந்து போட வேண்டும். அதை யாரும் ஆற்ற மாட்டாங்க. நன்றி எதிர்பார்க்கிற உங்களுடைய விசுவாசத்தை எதிர்பார்க்கிற உங்கள் இருதயம் மற்றவர்களிடத்தில் விசுவாசம் எதிர்பார்க்கிறது, மற்ற இடத்துலேருந்து நன்மை எதிர்பார்க்கிறது. பொருளாதாரத்தில் எதிர்பார்க்கல, அவன் உத்தமனாக இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க இல்லையா, அவங்க உத்தமையாக இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க இல்லையா, நல்ல சிநேகம் பாராட்ட வேண்டும், நல்ல இருதயத்தோடு சொத்த நல் மனசாட்சியோடு பழக வேண்டும் பார்க்குறீங்க இல்லையா, அதெல்லாம் நீங்கள் தான் உங்கள் இருதயத்தை காயப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. என்னையா எதிர்பார்ப்பு கூட தவறா? ஏமாற்றுறது எதிர்பார்ப்பு, ஏமாற்றத்துக்கு பிறந்த பிள்ளை எதிர்பார்ப்பு. நீ எதிர்பார்த்தா ஏமாற்றம் தான் வரும். இன்று வரை உன் வாழ்க்கையிலே ஓடிக்கொண்டிருக்கிறது எதுவாக இருந்தாலும், இன்க்ளூடிங் this leadership, இந்த தலைமைத்துவம் கூட நிறைய பேர் எதிர்பார்த்ததில்லை. நல்லா போதா? கையெடுத்து கும்பிடுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லதே, தேவன் நல்ல பங்கை கொடுத்தார் என்று நினைப்பா என்றால் அது நீ எதிர்பார்க்காதது. அதுதான் எதிர்பாராத அதிசயம். நம்ம ஏதாவது மனக்கோட்டை கட்டி கொண்டு கட்சியில் நான் ஒன்று நினைத்தா அது ஒன்று நடந்தது என்றதெல்லாம் இருக்கக்கூடாது. உங்களை கர்த்தர் அப்படியே செதுக்கி அப்படியே கொண்டு வருகிறார். ஏன்னா ஜன பந்திலிருந்து கர்த்தர் பிரிக்கிறார். ஆனால் மாம்சத்துக்கு ஆரம்பத்தில் தெரியாது. என் ஜனங்கள், என் ஜனங்க, என்னுடைய ரத்தம், என்னுடைய சந்தம், என்னுடைய சொந்தம், என்னுடைய எலும்பு, என்னுடைய மாம்சம் என்று தான் ஓடும். அப்படித்தான் இந்த யோசேப்பு யாக்கோபால் அனுப்பப்படுகிறார், சகோதரனத்தில் அனுப்பப்படுகிறார். திரும்பி வரவே இல்லை, திரும்பி வரவே இல்லை. அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு நடந்த சமாச்சாரம் இது. சாதாரணமான ஒரு பிள்ளை அல்ல, அது தேவனுடைய பிள்ளை, அபிஷேகம் தரிக்கப்பட்ட பிள்ளை. அது என்ன மாதிரி அபிஷேகம்? உலகத்தை போஷிக்கிற அபிஷேகம், ராஜாக்களை நடத்துகிற அபிஷேகம், ராஜாவுக்கு ஆலோசனை கொடுக்கிற அபிஷேகம். ஆனால் அப்படிப்பட்ட அபிஷேகம் தரிக்கப்பட்ட அந்த பிள்ளை அங்கீகரிக்கப்படவில்லை சொந்த ஜனத்தால.